ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு தொகுதிகளில் போட்டியிட முடிவு பண்ணி வைத்திருக்கிறாங்களாம். அந்த இரண்டு தொகுதிகள் எது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விஜய் சார் எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நாகை, விக்கிரவாண்டி, வேளச்சேரி ஆகிய தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் விஜய் சார் போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. ஸோ இந்த ஒரு நிலையில விஜய் சாரோட சொந்த தொகுதியும் அது மட்டும் இல்லாம விஜய் சாரோட அப்பா அம்மா வசிக்கக்கூடிய விருகம்பாக்கம் இந்த தொகுதியில விஜய் சார் போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மொத்தம் இரண்டு தொகுதியில விஜய் சார் போட்டியிட திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அதுல முதலாவதாக விருகம்பாக்கம் தொகுதி, இரண்டாவதாக திருச்சி கிழக்கு ஆகிய இரண்டு தொகுதிகளில் விஜய் சார் களமிறங்க திட்டமிட்டிருக்கிறாங்களாம். ஸோ இதற்கு முன்னாடி விஜய் சார் எந்த தொகுதியில் போட்டியிடுறாரோ அங்கே வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பாக யாராவது ஒருத்தங்க விஜய் சாரை எதிர்த்து களம் இறங்குவாங்க அப்படின்றக்கான ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில இரண்டு இடங்கள்ல விஜய் சார் போட்டியிட போறதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு காரணத்தினால திமுக ஏதாவது ஒரு இடத்தில் விஜய் சாரை எதிர்த்து நிக்க போறாங்களா அல்லது இரண்டு இடத்திலையுமே எதிர்த்து நிக்க போறாங்களா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டினும் எழுந்திருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்பா. ஸோ கண்டிப்பாக விஜய் சாரை எதிர்த்து திமுக நிற்க அதிகமான வாய்ப்பு வந்து உள்ளது. ஸோ விஜய் சார் தற்போது வரைக்கும் விருகம்பாக்கம் மற்றும் திருச்சி கிழக்கு ஆகிய தொகுதிகளில் போட்டியிட போவதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.